தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை பணியிடம்ன்றதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசு வெளியிட்ட ஜிஓவில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விஓ ஆஃபீஸ் இருக்கும். அந்த விஓ ஆஃபீஸில் கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டண்ட் ஒரு போஸ்டிங் இருக்கும். அந்த போஸ்டிங்கை ஃபில் பண்ணுறதுக்கு தமிழக அரசு தமிழ்நாடு அரசு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையில் உள்ள தகவல்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் பதினேழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமங்கள் உள்ளன. ஒவ்வொரு கிராமம் மற்றும் நகரத்துலேயும் ஒவ்வொரு விஓ ஆஃபீஸ்லேயும் ஒரு அசிஸ்டண்ட் இருப்பார். மொத்தம் தமிழ்நாட்டில் பதினேழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட் போஸ்டிங் இருக்குது. அதில் ஐயாயிரத்தி அறுபது போஸ்டிங் வேக்கண்ட்டாக இருக்குது. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்தும் பெறப்பட்ட ஐயாயிரத்தி அறுபது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேக்கன்சியை ஃபில் பண்ண போகிறாங்க. அதற்கான அறிவிப்பை தான் இந்த ஜிஓவில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளோ வேக்கன்சின்றதை லிஸ்ட்டு விட்டுருக்குறாங்க. முதற்கட்டமாக நிரப்ப போகிற ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேக்கன்சிக்காக மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ வேக்கன்சின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அரியலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒரு வேக்கன்சியும், சென்னையில் இருபதும், செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, கோயம்புத்தூர் அறுபத்தி ஒன்று, கடலூர் அறுபத்தி ஆறு, திண்டுக்கல் இருபத்தி ஒம்பது, தருமபுரி முப்ப முப்பத்தி ஒம்பது, ஈரோட்டில் நூற்றி நாற்பத்தொன்று, காஞ்சிபுரத்தில் நூற்றி ஒன்பது, கள்ளக்குறிச்சி கன்னியாகுமரியில் எந்த ஒரு வேக்கன்சியும் இல்லை. கரூரில் இருபத்தி ஏழு, கிருஷ்ணகிரியில் முப்பத்தி மூணு, மதுரையில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, மயிலாடுதுறை பதிமூணு, நாகப்பட்டினம் அஞ்சு, நாமக்கல் அறுபத்தி எட்டு, பெரம்பலூர் இருபத்தி ஒன்று, புதுக்கோட்டை இருபத்தி ஏழு, ராமநாதபுரம் இருபத்தி ஒன்பது, ராணிப்பேட்டை நாற்பத்தி மூணு, சேலம் நூற்றி அஞ்சு, சிவகங்கை நாற்பத்தி ஆறு, தஞ்சாவூர் முந்நூற்றி அஞ்சு, தேனி இருபத்தி அஞ்சு, திருவண்ணாமலை மு நூற்றி மூணு, திருநெல்வேலி நாற்பத்தி அஞ்சு, திருப்பூர் நூற்றி ரெண்டு, திருவாரூர் நூற்றி முப்பத்தி ஒம்பது, திருவள்ளூர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, திருச்சி நூற்றி நாலு, தூத்துக்குடி எழுபத்தி ஏழு, தென்காசி பதினெட்டு, திருப்பத்தூர் முப்பத்தி ரெண்டு, விருதுநகர் முப்பத்தி எட்டு, வேலூர் முப்பது, விழுப்புரம் முப்பத்தி ஒன்று, நீலகிரியில் எந்த வேக்கன்சியும் இல்லை. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பணியிடங்களுக்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. கிராம உதவியாளர் அவர்களுடைய பணி என்னன்றதை பார்க்கலாம். கிராம உதவியாளருடைய பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கிராம உதவியாளர் நியமிக்கப்படுகிறார். அவருடைய பணி என்னன்றதை பார்க்கலாம். கிராமத்தில் நஞ்சை, புஞ்சை, தரிசு, புறம்போக்கு ஆகிய நிலங்கள் குறித்து புள்ளி விவரங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
இதெல்லாம் நீங்கள் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்குவீங்க. கிராமத்தில் விளையும் பயிர்களின் விவரம், நிலவரி விவரம், கிராமங்களில் நடக்கும் பிறப்பு, இறப்பு, தற்கொலை, விபத்து, கொலை, கொள்ளை, பாலியல் வல்லுறவு, கிராமத்தில் வசிப்போரின் தகவல்கள், இதெல்லாம் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பது. மேலும் முதியோர் ஓய்வூதியம் ஓஏபி, சாதி, வருவாய், இருப்பிடம், வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்கு உயர் அதிகாரிகளுக்கு உரிய விசாரணை செய்து அறிக்கை மற்றும் தகவல் தெரிவிக்க வேண்டும். கிராம ஆவணங்களை பாதுகாத்தல், நிலங்களை அளவீடு செய்வதற்கு உதவி செய்தல், இது போன்ற கிராம உதவியாளர்களின் பணிகள் இருக்கும். கிராம உதவியாளர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். நேரடி நியமனம் மூலயமா தேர்ந்தெடுக்கிறாங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. முன்னுரிமை யார் யாருக்குன்னா பெற்றோரை இழந்தவர்கள், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவை, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த நபர்கள், இவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை தருவாங்க. எல்லோரும் அப்ளை பண்ணலாம். வயது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயது. அதாவது குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவர்கள் பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்கலாம். அதுக்கு மேலே எத்தனை வயசு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கிராம உதவியாளருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி நூறு முதல் அதிகபட்சம் முப்பத்தி ஓ ஐந்தாயிரத்தி நூறு வரை. அதாவது இது அடிப்படை சம்பளம் மட்டும்தான். இது கூட D A, travel allowance, medical allowance இதெல்லாம் கொடுப்பாங்க. இது மொத்தம் சேர்த்து குறைந்தபட்சம் உங்களுக்கு வேலையில் ஜாயின் பண்ண உடனே பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். வேலையில் ஜாயின் பண்ணதுலேருந்து பத்து வருஷம் நீங்கள் கிராம உதவியாளராக பணியாற்றணும். அதன் பிறகு பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆன உடனே நீங்கள் விஓஓ பணியிடங்களுக்கு பதவி உயர்வு மூலயமா நீங்கள் விஓஓ பதவிக்கு போயிடலாம். தற்போது வேக்கன்சி மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அப்ளிகேஷனுக்கான தேதியை இன்னும் அறிவிக்கலை. அறிவித்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அப்ளிகேஷன் எந்த தேதியில் அறிவிப்பு வெளியிடுறாங்கன்றதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக இன்டிமேஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.